ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஒரு செலிப்ரிட்டி நம்ம வீட்டுக்கு இது ஒரு கெஸ்ட்டு வர போகிறாங்க. ஸோ அது யார், எங்கே போய் கூட்டிகிட்டு வர போகிறாங்க, என்ன அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ நம்ம அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு தான் நம்ம போகிறோம். அவங்களோட வண்டியோட டைம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வரப்போ தான். ஸோ கோயம்பேடு போய் நம்ம பிக்கப் பண்ணின்னு வந்துடலாமா? வாங்க பார்க்கலாம் நம்ம. ஸோ நீங்களே மெர்சலாக போகிறீங்க. ரொம்ப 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 ஒரு ஃபேமஸான ஒரு ஐடி தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கள தான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ண போகிறோம். ஸோ எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க நீங்கள். ஓ நம்ம வந்து 8ஆம் மாதம் 4ஆம் தேதி வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நம்ம வீட்டுக்கு அவங்க வராங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம அவங்கள போய் பிக்கப் பண்ணிட்டு வர போகிறோம். ஏன்னா சென்னை அவங்க வர்றது வந்து ஃபஸ்ட் டைமு. ஸோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதனால் நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் யார் போகிறது பார்த்தீங்கன்னா, நான், வீவா, அனீஷ் பாப்பா, நம்ம 3 பேர் தான் வந்து போகிறோம். வாங்க போகலாமா? இப்போ கிளம்பிட்டோம். சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறோம். ஓ வீவா வந்து டீ கடையில் நிற்கிறாரு பாருங்க. ஆமாம், டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம். எப்போவுமே நான் டீ பாய் கடையில் தான் வந்து இங்கே வந்து தான் வந்து குடிப்பேன். சூப்பராக இருக்கும். ஸோ குடிச்சிட்டு போயிடலாம். நம்ம குடிச்சிட்டு அங்கே போய் பார்க்கலாம். வந்து கோயம்பேடு வந்துட்டோம். வந்து நம்ம தக்காளி வெங்காயம் பூவெல்லாம் வாங்கிட்டோம். ஓ இன்னும் அவங்க வரத்துக்கு ஒரு 1.25 மணி நேரம் ஆகுமா, 1.75 மணி நேரம் ஆகுமா. நம்ம சொல்லி ஒரு 1/4 ஹவர் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் என்ன வந்துடுவாங்க. ஸோ நம்ம அப்படியே கோயம்பேடு மார்க்கெட்டு சுற்றி பார்த்துட்டு அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
வரத்துக்கும் போல.
ஆட்டோ எங்கே விட்டுருக்குற? 11:30 ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அவங்க கிட்ட வந்துட்டாங்க. ஸோ அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருன்றது நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
எனக்கு 2 ரூபா கொடு.
வந்துட்டாங்க. யார் வந்திருக்கிறது பார்த்தீங்களா? சர்ப்ரைஸாக எடுத்தோம், இவங்க தான்.
Welcome to சென்னைக்கா.
Thank you. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேக்கா, நல்லா இருக்கேன். அப்படியே எங்களுக்கும் சொல்லிடுங்க, எங்க சப்ஸ்கிரைபர் இருக்கோம், எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் போய் எடுத்துக்கலாம் நம்ம.
ஓகே, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
கேஸ் போடுறதுக்காக வந்துட்டோம். தீபாக்கா இறங்கி நின்றுருக்குறாங்க. வீவா வந்து கேஸ் போடுறதுக்காக நிப்பாட்டி இருக்கிறாரு. இருட்டா தெரியுது, இருட்டா. நம்ம வந்து சாப்பிடணும், ஃப்ரெஷ் ஆகணும். அந்த அக்கா இப்பதான் வந்துருக்காங்க. சாப்பிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பிறகு தான் பார்க்கணும். ஹாய், நாங்கள் வந்துட்டோம். வந்து வந்து டீ ஷாப்ல உக்காந்துட்டோம்.
இதுவாக்கா?
மேடம் டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க உட்காந்து. வாங்க டீ குடிக்கலாம். ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக இப்பயே ரெடி ஆயிரும் ப்ரிப்பேரா ஒன்று ஒன்றாவும்.
எப்படியோ அக்காவை போய் கூப்பிட்டு வந்தாச்சு.
ஆமாம், அவங்க ஒரு நாள் வருவாங்க வருவாங்க வருவாங்கன்ட்டு பயத்தோடையே பாவம் எப்படி வர போகிறாங்க எத்தனை வாட்டி.
வெற்றிகரமா வந்தாச்சு. ரொம்ப கேரிங்கா அவங்களே கூட்டிட்டு வராங்க. அதோ டீ சாப்பிட்றதுக்கு வாங்க, டீ சாப்பிடலாம்.
வாங்க டீ சாப்பிடலாம்.
நம்ம டீயை சாப்பிட்டோம், டீ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
இல்லம்மா, இல்லம்மா,
சாய், உனக்கு வேற என்ன வேணும்?
நம்ம
என்னம்மா பண்றீங்க?
டீ குடிச்சிட்டு இருக்கோம், சூடான டீ.
ஆஹா,
அப்படியே அங்கே திருப்புங்க.
எங்களோட கெஸ்ட்டு வாங்க டீ சாப்பிடலாம்.
வாங்க டீ சாப்பிடலாம்.
அனீஷ் ஹாய் சொல்லு. ஆண்டி எப்படி கூட்டு வந்துட்டோம்ல சேஃபா? ஓகே. ஷாய் டீ குடிச்சிரு போதுமா?
டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறவங்கள
ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்பீங்க?
2-3 டீ குடிச்சிருவோம் வந்து. ஆமாம் ஆமாம், காலைல ஒன்று சாயங்காலம் ஒன்று குடிப்பேன்.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகம்.
எனக்கு கொஞ்சம் தலைவலி, நல்லா குடிச்சிட்டேன்.
குடிங்க குடிங்க.
என்ட்ரி கொடுக்கணுமா? எங்க போன்ல கொடுக்க கூடாதா என்ட்ரி?
இங்க பாருங்க, இந்த அதுலயும் எடுக்கிறாங்க, இதுலயும் இவங்க சேனல்லையும் எடுக்கிறாங்க.
ஆமா, நம்ம சேனலையும்
மறக்காம Veeva Shanu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா,
இந்த குட்டி தங்கச்சி பாருங்க, இவனும் அப்படிதான் சாய் மாதிரி தான் ரொம்ப கியூட்டா அவ்வளவு அழகா பேசுறான். அறிவா.
இந்த வீடியோ இப்போ வந்துடும், அதில் எப்போ போகும் தெரியாது. இப்போ எடிட் பண்ணி போட்டுருங்கக்கா. இங்கே சிக்னல் அதிகமாக தான் இருக்கும் இங்கே. ஓ, இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இப்பதாங்க வீட்டுக்கு வந்தோம். இன்னும் வந்து ட்ரெஸ் கூட மாத்தல. இவங்களும் வந்து சேஃபா என்னை கொண்டாந்து வீட்டுல விட்டுட்டு ஒரு வேலையா போயிட்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சென்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி உறவுகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள்.
ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துடுறோம்.
ஃப்ரெஷ்ஷாக பாய் அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி பண்ண நம்ம மறுநாள் காலையில் தான் இருப்போம். ஸோ ஷார்ட் வந்து விளாக் வரும். ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கட் கட் எடிட் பண்ணிக்கல, கட் பண்ணிடுறேன், கட் பண்ணி.
பாய்.